வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. ஐயா, சோழி பிரசன்னம் பார்க்குறேன்னு சொன்னாங்க, பார்ப்பீங்களா ஐயா?
பார்ப்பேங்க, உட்காருங்க பாருங்க.
உட்காரவா ஐயா?
பார்ப்போங்க.
சோழி பிரசன்னம் பார்த்து சொல்லுவீங்களா ஐயா?
சொல்லுவேன்.
ஆ, அங்கே சொன்னாங்க, பக்கத்தில் பார்த்தேன், அதனால் வந்து கேட்க வந்திருக்கேன்.
வாங்க, நீங்கள் வந்தாலும் யார் வந்தாலும் எல்லாருக்கும் சொல்லப்படும்.
சொல்கிறீங்களா? ஆ, அப்போ சொல்கிறீங்களா ஐயா?
சொல்லுவேங்க.
ஆ, சொல்லுங்கள் ஐயா.
சோழி நீங்கள் போடணுமே.
நான் போடணுமா? சரிங்க ஐயா. இது எப்படி ஐயா போடுறது?
சும்மா அப்படியே உருட்டி போடுங்க. இதில் நிமிர்ந்து இருக்கிறது நீங்கள் எண்ணிக்கணும். 1 2 3 தான் இருக்குது.
ம்.
உங்கள் ராசி வந்து என்ன?
ம், மேஷ ராசி ஐயா.
மேல ராசிக்கு வந்து 3 யார் தெரியுமா? குரு பகவான்.
ம்.
உங்கள் ராசிக்கு 3ல் இருக்கிறார்.
ம்.
உங்களுக்கு உனக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ முடிசூட்டி வைப்பார்.
ம்.
நல்லதே நடக்கும்.
ம். வேறு ஐயா, வேறு எதுனா இருக்குதா?
உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய்.
ஆ.
அவர் இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறார்.
ம் ம்.
அது இன்னும் ஒரு மாதத்தில் தெளிவடைஞ்சு சௌரியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை அடைவாய்.
ஆ, சரிங்க ஐயா. ஏ, ரெண்டாவது வாய்ப்பு இருக்குதா சொல்ல போகிறதுக்கு?
இருக்குங்க. உங்கள் வீட்டு குடிதெய்வத்தை வேண்டி நினச்சி போடணும்.
ஆ.
அந்த குடிதெய்வத்தை உனக்கு இருக்கக்கூடிய குறையோ நல்லதோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நினச்சிக்கிட்டு போடணும்.
ஆ.
என்கிட்ட சொல்ல வேண்டாம், நீங்களே நினச்சிட்டு போடுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
போடுங்க. அதே 3 தான் உட்காந்துருக்கு. அதே 3 உட்காந்துருக்காங்கன்னா உங்கள் குடி தெய்வம் வந்து உங்களுக்கு வழி காட்டுது, உங்களுக்கு துணையாக இருக்குது. உங்களுக்கு வரலன்னு யாரும் சொல்ல முடியாது. உங்கள் குடி தெய்வம் வெளியூரில் இருக்குது.
அப்படியா ஐயா?
ஆமாம், அந்த வெளியூரில் இருக்கக்கூடிய சாமியை நீங்கள் போய் மாதத்தில் ஒரு நடை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லதே நடக்கும், எந்த குறையும் வராது.
ஆ.
உடம்புக்கு வரக்கூடிய நோய் நொடிகளும் நீங்கிவிடும், நல்லது வரும்.
வெளியூர்னா எப்படி ஐயா? புரியலையே.
விழுப்புரத்தை விட்டு அல்லது உன்னுடைய தெருவை விட்டு 8 அப்பால இருக்குது.
ஆ.
அதனால் வெளியில் இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ.
சரிங்களா? குடி தெய்வம் வெளியில் தான் இருக்குது.
ஆ.
உண்டா இல்லையா உங்களுக்கு என்ன சொல்லு பக்கம்?
ஆ, அதான் இல்லையா, கோயிலே இருக்குதுன்னு சொல்கிறீங்களா இல்லை?
உங்கள் வீட்டுக்கும் கோயில் இருக்கிற இடத்துக்கும் வெளியில் இருக்குது.
அப்போ கோயில்லையும் இல்லையா கோயில் சாமி?
கோயிலில் சாமி இருக்குது.
ஆ.
உன் வீட்டிலேருந்து குடி தெய்வம் வெளியூரில்
ஆ, ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தூரம், ஒரு 3 தெரு தான் தள்ளி தான் இருக்குது ஐயா.
இருக்குல்ல?
ஆ, இருக்குது ஐயா.
அதெல்லாம் இந்த சோழிலே சொல்லலாமே.
ஆ.
சரிங்க ஐயா.
அது உங்களுக்கு குறையில்லை, வச்சு நல்லா வச்சுருக்கோம்.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க. நன்றி ஐயா.
இன்னொரு இடமும் போடலாம்.
ஆ சொல்லுங்கள் ஐயா.
நீங்கள் இப்போ உட்காந்துருக்கிற இடம் வந்து உட்காந்துருக்கிற இடம் குழந்தைப்பேர் கோவில். இது வந்து சுயம்பு முருகன்.
ஆ ஆமாய்யா. ஆமாம் ஐயா.
இவரை நினச்சி இன்னொரு தரம் போடுங்க.
நான் வேறு முருகர் பக்தர்.
போடுங்க சுயம்பு முருகன்.
ஏன் வேண்டின்னு போட வேண்டியதானே ஐயா?
உனக்கு என்னென்ன நடக்குமோ எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு போடு.
சரிங்க ஐயா.
இப்போ நீங்கள் போட்டிருக்கிற நம்பர் வந்து உங்களுக்கு கூட்டுப்புள்ளியில் கணக்கு தெரியுதா? 5.
ஆ 5 தெரியுது ஐயா.
1 2 3 4 5.
ஆமாம் ஐயா, 5 தெரியுது ஐயா.
இந்த 5 என்று சொல்லக்கூடியது மகாவிஷ்ணு நம்பர்.
ஆ.
இந்த 5 போடுறவங்களுக்கு எந்த குறையும் பாதிக்காது, எந்த கஷ்டமும் பாதிக்காது, எந்த உடல் பிணியும் நோய் அதிகமாக பாதிக்காது.
ஆ. ஆ. ஆ.
நான் சௌரியமாக சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆ.
5 என்பது மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு என்பது பெரிய கடவுள்.
ஆ.
அந்த கடவுளே உன்னுடைய தொழிலுக்கு வழி காட்டுவார். உனக்கு தொழிலாதிபதி வந்து சனி பகவான் தான்.
ஆ. ம்.
டெக்னிக்கான தொழில்கள் செய்வாய்.
ம். ம்.
அதில் இதுவரை உங்களுக்கு பலன் இல்லை, இனிமேல் நல்ல பலன், நல்ல பலன் கிடைக்கும், வருவாய் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும்.
ம். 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 சரிங்க ஐயா, சரிங்க. ரொம்ப நன்றி ஐயா.